செயற்பாட்டு குழுக்கு அல்ல இந்த ஏற்பாட்டு குழுவுக்கு நீங்கள் மிரட்டல் விடுறீங்க. யாரை வச்சு மிரட்டுறீங்க ஐயா? சிங்களவனை வச்சு மிரட்டுறீங்க ஐயா. யாருன்னு கேட்டால் 100க்கு 90% வந்து சைக்கிள் கட்சி. நீங்கள் உங்களோட எல்லாத்தையும் பொத்தி கொண்டு இதில் அரசியல் செய்ய வேணாம்னு சொன்னால், மரியாதையை சொன்னால் உங்களோட மரியாதை நீங்கள் காப்பாற்றி கொள்ளணும் ஐயா. வடக்குலேயும் சரி கிழக்குலேயும் சரி யார்கிட்ட கோல் எடுத்தாலும் பிரச்சனை, ஏதோ ஒரு பிரச்சனை, அரசியல் ரீதியாக ஏதோ ஒரு பிரச்சனை. மாவீரர் தின நிகழ்வுகளை வந்து அரசியலாக்குறதுக்கு முனைகிறவர்கள் எங்களுக்கு நேரம் போதாமல் இருக்குது. அதனால் தயவு செய்து எங்களுக்கு கிடைக்கிறது வரலாற்றிலே இவ்வளவு காலமும் மாவீர தினங்களுக்கு எவ்வளவோ தடங்கள் வந்த இடத்துல உயிர் நீத்த உறவுகளாக சரி எண்ணி எங்களை நினைவேந்துங்கொண்டு சொல்லி இந்த அரசு விட்ட பிறகு நாங்கள் ஒற்றுமையாக நின்று அதை நாங்கள் நல்ல வழியில் அந்த உயிர்களுக்கு அந்த உயிர்களை சந்தோஷப்படுத்தணும். அந்த உயிர்கள் எதற்காக தங்களோட ஆத்மாக்களை தியாகம் செய்து என்று சொல்லி நினைச்சு கொண்டு பொதுமக்களோடு மக்களாக நின்று நாங்கள் ஒவ்வொருவரும் அர்ப்பணிப்போடு இதை நாங்கள் நினைவேந்தி முடிப்போம் என்று சொல்லி நான் நம்புகிறேன். இந்த வீடியோ எதுக்குன்னு சொன்னால், வடக்குலேயும் சரி கிழக்குலேயும் சரி யார்கிட்ட கோல் எடுத்தாலும் பிரச்சனை, ஏதோ ஒரு பிரச்சனை, அரசியல் ரீதியாக ஏதோ ஒரு பிரச்சனை. யாருன்னு கேட்டால் 100க்கு 90% வந்து சைக்கிள் கட்சி. சைக்கிள் கட்சி இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்களோ தெரியாது. எதற்காக ஐயா நீங்கள் அரசியல் செய்கிறீங்க? தமிழ் மக்களுக்காக தான் அரசியல் செய்கிறீங்க. செய்கிற வேலையெல்லாம் நீங்கள் கராங்குட்டி வேலை செய்கிறீங்க. நிதி மோசடியில் ஈடுபட்டிருக்கீங்க. பொய்க்கு நீங்கள் மாவீரர் செயற்பாட்டு குழு ஏற்பாட்டு குழு என்று இருக்கைகள் அவங்க செய்கிற வேலைகளை நீங்கள் செய்தேன்னு சொல்லி ஏன் நீங்கள் இவ்வளத்துக்கு இந்த சோசியல் மீடியாலாம் கொண்டு வந்து பரப்புறீங்களான்னு எனக்குண்டா உண்மைக்கும் தெரியல. அதுக்குள்ள 10 15 எட்டப்பன் வேற. அதை விட செயற்பாட்டு குழுக்கு அல்ல இந்த ஏற்பாட்டு குழுவுக்கு நீங்கள் மிரட்டல் விடுறீங்க. யாரை வச்சு மிரட்டுறீங்க ஐயா? சிங்களவனை வச்சு மிரட்டுறீங்க ஐயா. செய்யக்கூடாத இந்த கேவலங்கட்ட செயலெல்லாம் இப்போ என்னண்டா இந்த டிக்டாக்ல நான் மரியாதை இல்லையா கதைக்கிறேன்னு சொல்லி நிறைய பேர் சொல்றதால தான் நான் இந்த ஐயா ஐயா போட்டு கதைக்கிறேன். இல்லாட்டா மயிறு மானாங்கட்டி என்று கதைப்பேன். நான் சரி அழகில்லை உங்களுக்கு சொல்லிக்கல, நீங்கள் கேட்கணும் ஐயா. இப்போ மக்களுக்கு உயிர் நீத்த உறவுகளை மக்கள் வந்து முன்னுண்டு அதற்கென்று ஒரு ஏற்பாட்டு குழு வச்சு அவர்கள் வந்து அதை சிறப்பான முறையில் முன்னெடுத்து போய்க்கல அங்கே இருக்கிற கஷ்ட நஷ்டங்கள் எல்லாம் ஏற்றுக்கொண்டு அதுகள் வந்து செய்கிறாங்க. அப்போ அவங்கள வச்சுக்கொண்டு அதுவும் உயிர் நீத்த இந்த மாவீரர் உறவுகளை வந்து ஒரு பிடிமானமாக வச்சுக்கொண்டு புலம்பெயர் தேசத்திலேருந்து காசுகளை கொள்ளையடிக்கிறதுன்னு பத்தாதுண்டு சிங்களவனை கைக்குள்ள வச்சுக்கொண்டு எங்கட சனத்தையே நீங்கள் பயமுறுத்துறீங்க. அவங்க நின்று செய்ய வேண்டிய வேலைகளை நீங்கள் பொதுமக்களாக நின்று செய்யுங்க. உங்களோட கட்சியை தூக்கி அங்கால போடுங்க, உங்களோட கொடியை தூக்கி அங்கால போடுங்க, உங்களோட அதிகாரத்தை தூக்கி அங்கால போடுங்க. நீங்கள் ஒரு சாரத்தை கட்டி கொண்டு வந்து அதில் ரெண்டு புல்லு கத்தி கொடுத்தாலும் அது சந்தோஷமான விஷயமா இருக்கு. இதை விட்டுட்டு இந்த மயிர்கதை இந்த சுகாஸ்ன்றவர் வந்து படங்காட்டுற அரசாங்கம் கதை எங்களுக்கு தேவையில்லை. மாவீர தினத்துக்கும் படங்காட்டுற அரசாங்கத்துக்கும் சம்பந்தம் இல்லை. எங்களுடைய தமிழீழ விடுதலை போராட்டத்தில் நான் நிம்மதியாக தூங்குறதுக்கு இரவு பகல் கண் முழிச்சு காடு பத்த மீறி இந்த குளிர்லையும் பனிலையும் மழையிலையும் நனைஞ்சு தண்டை உயிரை துச்சமென மதிச்சு காவல் இருந்த தெய்வங்கள் யுத்தத்தில் அவங்கள் உயிர் நீத்திட்டாங்க. இன்றைக்கு மண்ணில் வித்தாகி இருக்கிறாங்க. அவங்கள நாங்கள் நினைவேந்த போகிறோம். நீங்கள் உங்களோட எல்லாத்தையும் பொத்தி கொண்டு இதில் அரசியல் செய்ய வேணாம்னு சொன்னால், மரியாதையை சொன்னால் உங்களோட மரியாதை நீங்கள் காப்பாற்றி கொள்ளணும் ஐயா. விளங்குதா? எதுக்கு எடுத்தாலும் நீங்கள் அரசியலுக்குள்ளதை கொண்டு வேணாம். அடாவடித்தனம் வடக்கிலையும் கிழக்கிலையும் எல்லா அடாவடித்தனம் செய்கிறது நீங்கள் தான், சைக்கிள் கட்சி தான்.
உங்களுக்கு அரசியல் செய்யணும்னு சொன்னால் உங்களுக்கு என்று சொல்லி தையிட்டி விகாரே தந்திருக்குது. அங்கே போங்கோ, 4 கார்ட்போர்ட் மட்டும் எழுதுங்கோ, அதில் குந்துங்கோ, சனத்தை பேக்காட்டுங்கோ. இல்லைன்னு சொன்னால் சனத்துக்கு இப்போ மாறி காலத்தில் மலையில் சனம் எவ்வளோ கஷ்டப்பட போகுது, அரசாங்கத்திட்ட போய் அதுக்கு சண்டை பிடிங்கோ. எவ்வளோ விஷயம் இருக்குது. அப்போ உங்களுக்கு உங்களோட அரசியலை எதுக்கு பயன்படுத்தணும் பயன்படுத்துங்கோ. மக்களை பயமுறுத்தி மக்கள் செய்ய வேண்டிய வேலையை நீங்கள் தான் செய்தேன்னு சொல்லி பத்தாவுக்கு மக்கள் முடிச்சு வச்ச வேலைகளை போயிட்டு ஃபோட்டோ எடுக்கிறீங்க, அதை புலம்பெயர் தேசத்துக்கு அனுப்புறீங்க, நீங்கள் அனுப்புகிற காசுல இதை செஞ்சிருக்க அதை செஞ்சிருக்கேன்னு சொல்லி. ஏனையா நான் ஒன்று கேட்குறேன் ஐயா, நீங்கள் நிதியெல்லாம் சேகரித்து இந்த புலம்பெயர் தேசத்தை அனுப்பினவங்க தானே, அவங்க நாட்டுக்கு வர முடியாத சூழ்நிலையில உங்களை அனுப்புறாங்களா தானே? ஒரு கூற்றொண்டு ஒரு 5 கூற்றொண்டு தயாரிங்க, இவ்வளவு வர வந்தது, இவ்வளவு வேலைப்பாடு செய்தாங்க, இவ்வளவு செலவு செஞ்சாங்க, ஆதாரபூர்வமாக எல்லா ஃபேக்சுவல் பில்லுகள் எல்லாம் எடுத்துக்கிட்டு எல்லாம் ஒரு கூற்றொண்டு தயாரித்து நீங்கள் பப்ளிஷ் செய்யுங்க பார்ப்போம். வெளிப்படைத்தன்மையோட முடியாது. அதை கேட்டாலும் மக்களை அதட்டுறீங்க. மற்றது வந்து இந்த போலீஸு இராணுவத்தை தூண்டி விட்டு உங்களோட கைக்குள்ளே இருக்கிறதா இலங்கை அரசாங்கத்தால் ஒரு இராணுவம் இப்போ மணலாற்று இப்போ பிரச்சனையை வச்சுக்கொண்டு இவர் சுஹாஸ் அவர்கள் வந்து முகநூலில் வந்து ஒரு பதிவு போட்டிருக்கிறார், மக்களை ஏமாற்ற இயலாது, இனி மக்கள் வேணாம். மக்களை நீங்களாம் ஏமாற்றுறீங்க. இப்போ உண்மைக்குமே இந்த மருதங்கேணி போலீஸ் சம்பவம் வந்து வெளிவரும் நிறைய விஷயங்கள். நீங்கள் எல்லாத்தையும் புரிஞ்சு நடந்தீங்கன்னா நல்லா. நீங்கள் மக்களுக்கு உகந்தவர்கள் அல்ல, நீங்கள் மக்கள் பிரதிநிதி என்று சொல்லவே வெட்கப்படணும், தலைகுனியணும். தமிழரசு கட்சியும் சேர்ந்து தான் சொல்கிறேன். சில விஷயங்கள் வந்து நீங்களாக போட்ட நாடகங்கள், நீங்களாக சோடித்த விஷயங்கள், அது வெளியே வந்து சொன்னால் அசிங்கம். அதை விட அதால் நீங்கள் எல்லாத்தையும் மூடிட்டு பொதுமக்களாக பொதுமகனாக இந்த இப்படியான ஒரு நினைவேந்தலில் வந்து நீங்கள் பங்கு கொள்வது நல்ல மட்டும் நான் நினைக்கிறோம். அங்கேயும் போயிட்டு உங்களோட கட்சி சார்ந்த அடாவடித்தனங்களை காட்ட முற்படாங்க. நீங்கள் திலீபண்ணாட நினைவு நாளில் கூட இப்படித்தான் எல்லாம் செய்த நீங்கள். அதே மாதிரி கிழக்கில் கூட நீங்கள் பெரிய ஒரு பாரதூரமாக ஒரு இடையூறாக இருப்பதாகத்தான் எல்லாரோட முறைப்பாடும் இருக்குது. தயவு செய்து இது பொதுமக்கள் இனி அடுத்தடுத்த வருடங்களில் வார நினைவேந்தல்களோ சரி, இவ்வாறான தமிழீழம் தேசம் சார்ந்த இந்த நாட்கள், புனிதமான நாட்கள் வந்து மக்களால் தான் எல்லாம் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்றதை வந்து நீங்கள் மனசில் வச்சுக்கொள்ளுங்க ஐயா. இதை விட மரியாதையாகவும் தன்மையாகவும் எதுவுமே கதைக்க முடியாதுன்றதை நீங்கள் புரிஞ்சு கொண்டீங்கன்னு சொன்னால்.